பார்த்து வண்டி வரும். சரி கிளம்புறோம், பார்த்து போங்க. வண்டி வரும், வண்டி வரும். ஹாய் my friends, நான் உங்க ரூபி. இது நம்ம channel love with Rubi style. இன்னைக்கு என்ன வீடியோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நாங்கெல்லாம் ஷாப்பிங் கிளம்புறோம். ஏன்னா சாய்ஸ்ரீ பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கிறது தான் இந்த விலாகில் பார்க்க போறீங்க. ட்ரெஸ் எடுக்க போறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் வேற. ட்ரெஸ் எடுக்க போறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன், அதையும் நம்ம பாய் வீட்டு கல்யாணம், அதையும் அட்டன் பண்ணிட்டு அப்படியே ட்ரெஸ் எடுக்க போகலாம். போறப்ப என்னென்ன நடக்குது, அங்கே போய் என்ன யாருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் போட்டு வேணாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாய்ஸ்ரீ பாப்பா க்யூட்டாக கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாய்ஸ்ரீ பாப்பா அவங்களே இருந்துட்டு அவங்க தலைக்கு மேய்ச்சா என்ன மாப்பு வைக்கணும், என்ன கலர் ஷூட் ஆகும்னு பார்த்து பார்த்து அவங்களே மாட்டிக்கிட்டாங்க. இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா நானா கூப்பிடுவேன், பொட்டு வச்சுக்கோ, ட்ரெஸ் மாத்து, செயினை போடு, நானும் ஞாபகப்படுத்துவேன். இன்னைக்கு அவங்களாவே எல்லாமே எடுத்து கொடுத்து ரெடி ஆகியிருக்காங்க. இதுல இருந்து தெரியுது கொஞ்சம் கொஞ்சம் பாப்பா வளர்ந்துகிட்டு இருக்காங்க. என்ன சாய், இப்போ இப்படியே எப்பவும் இருக்கணும், ஓகேவா?
ஆமா. Okay.
ம் இல்லைன்னா ரொம்ப அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு சின்ன பொட்டு வைக்கணும், சின்ன தோடு போடணும், சின்ன செயின் போடணும் அப்படின்னு எல்லாம் ஆசைப்படுவாங்க. எல்லா குட்டீஸும் அப்படிதான் நினைக்கிறேன். இவங்க அந்த ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்க ட்ரெஸ்ஸுக்கு ஆசையே பட மாட்டாங்க. பிறந்த நாள் கோயிலுக்கெல்லாம் போறப்போ ஒரு அரை மணி நேரம் தான், அதை எப்படா கழட்டுவோம் அப்புறம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஃபோட்டோலாம் வீடியோஸ்ல நீங்களே பார்த்துருப்பீங்க. அதிகமாக இருக்க மாட்டான் அந்த மாதிரி பட்டு பாவாடெல்லாம் போடுறப்ப ஒத்துக்காது அவளுக்கு. சிம்பிளா இருக்கணும், வீட்டில் போடுற ட்ரெஸ்ஸே வெளியே போட்டாலும் நான் வந்துக்குவேன் அப்படின்னு தான் இருப்பாங்க. நிறைய குழந்தைங்க அப்படிதானே இருப்பாங்க. உங்க வீட்டு குழந்தைங்க இப்படிதானே அடம்பிடிப்பாங்களா? ட்ரெஸ் போடுறதுக்கெல்லாம் அடம்பிடிப்பாங்களா?
First, second, third, fourth, fifth, six, seven, eight, nine.
ஆ
Nine.
எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டோம். புது புது ஏரியாவா இருக்கு.
அங்க பாருங்க, ராக்கெட் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ இந்த இடத்துல நிறுத்துமாமா, ஃப்ரீயா கிடக்கு. எங்க போனாலும் காரு நிக்கிறதுக்கு தான் இடமா, அது மட்டும் தான் பிரச்சனை.
என்ன வேணும்?
ஆ you YouTube channel.
ஆ ஆமாப்பா.
Bye.
பாய். பார்த்து வண்டி வரும். சரி கிளம்புறோம், பார்த்து போங்க. வண்டி வரும், வண்டி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு நேராக கிளம்புறோம். ஃபங்க்ஷன் நல்லா ஆ நல்லா இருந்துச்சு. இது வித்தியாசமான ஏன்னா பிரியாணி, அதுக்கப்புறம் சாப்பாடு, ஒயிட் ரைஸு, பாயசம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பரவாயில்ல, நிறைய கூட்டம். நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருந்தாங்க. என்ன சாய், சாய்ஸ்ரீயோட ஃபேன்ஸ் அதிகமாக இருந்தாங்க. அப்படியே சந்தோஷம் கூட முடிஞ்சு கூட வர வரைக்கும் தாட்டா வச்சு சாய்ஸ்ரீக்கு கிஃப்டெல்லாம் வேற கையில கட்டுறதுக்கு. எங்க சாய்
இங்க.
சாய்ஸ்ரீக்கு அன்பளிப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. நீ எதுவும் கொடுத்தியா பதிலுக்கு? ம் அப்ப நீ என்ன பண்ணணும்னா உன் கையில இருக்கிறத கொடுத்துருக்கணும். இந்த ப்ளூ ஒண்ணு தானே, அதை கொடுத்துட்டு அக்கா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லணும். ஒருத்தங்க கிஃப்ட் கொடுத்தா நமக்கும் ஏதாவது முடிஞ்சது நம்ம நம்ம கிட்ட இருக்கிறத ஒண்ணா அவங்க கிட்ட கொடுக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான், ஒரு ஞாபகம். உன் ஞாபகமா அவங்க வச்சுக்குவாங்க, அவங்க ஞாபகமா நீ வச்சுக்குவ. ஓகேவா? இனிமேல் அப்படி யாராவது ஏதாவது கொடுத்தா பதிலுக்கு உன்னோடது ஏதாவது கையில இருக்கிறது, இந்த சின்ன சின்ன கிஃப்ட், வளையல் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் கொடுக்கலாம்.
ம்.
ஓகேவா? நல்லா ஹாப்பியா இருந்துச்சு. அஸ்வின் சார் வந்திருந்தாங்க. அவங்க அவங்களையும் பார்த்தோம். அஸ்வின் சார் ரொம்ப நேரம் நாங்க வர்றதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒன்னா போய் தான் சாப்பிட்டுட்டு மொய் எழுதிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு இப்போ சென்னை சில்க் போகிறோம்.
இங்க எனக்கு இதுல மூணு பூ தெரியுமா?
போயிட்டு பாப்பாவுக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு
இங்க பாருங்க, மூணு பூ கொடுத்தாங்க எனக்கு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை செம்ம கூட்டமாக இருக்காங்க பாரு.
எல்லாம் ஹிந்தி வாலா தான்.
திருப்பூரா பீகாரான்னு தெரியல, அந்த மாதிரி இருக்கு. இன்னுமே அங்கிட்ட சிவா டெக்டைல்ஸ் பக்கத்துல எல்லாம் போனா பீகார்னே சொல்லிடுவாங்க. ஆனா இந்த இடம் இன்னும் எங்க மாமா ஒரு இடம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு போனா வந்து நம்ம வந்து திருப்பூரே மறந்துடுவோம். டோட்டலாவே ஏதோ ஒரு வடநாட்டுக்குள்ள நம்ம இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
சேட்டை பண்ணாம எடுத்து தர ட்ரெஸ்ஸை எடுத்துக்கணும், ஓகேவா? இல்லைம்மா எனக்கு அதுதான் வேணும் இது வேணும்னா அவ்வளோதான், ஓகேவா? உங்களுக்கு நாங்கள் வந்து கிஃப்ட் கொடுக்குறோம் ட்ரெஸ். அப்போ நான் அதுதான் பார்க்கிங் ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்கு பாரு, அது ஃபுல்லாக எப்படி தேடி தேடி வாங்குறா. அவ்வளோதான், வா போகலாம்.
மடிக்கிறவா? அம்மா, இது என்ன வாட்சுமா?
உன் பேர் என்ன பாப்பா?
சாய்ஸ்ரீ.
சரி, நல்லா இருக்கு. ஆடப்பா அந்த டான்ஸ்.
அம்மா இருக்கு இருக்குதா?
அங்க இது உன் சைஸா? ஏ கியூட்டா இருக்கே, நல்லா இருக்கு வருது.
ஆ, அது எனக்கு வேணும், அது வேணும், வேணும், வேணும்,
முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுத்தா போட்டுக்கும். சுடி
வேணும், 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 எனக்கு வேணும்.
நான் வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்ல, எவ்வளோதான் கிராண்டாக எடுத்தாலுமே பாப்பா போட மாட்டா. வந்த உடனே அவள் கலெக்ஷன் எடுத்துக்கிட்டா பாருங்க, சிம்பிளாக க்யூட்டாக. இதை தான் எப்போவுமே இவங்க விரும்புவாங்க, குத்தக்கூடாது உடம்புல. என்ன சார் நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொன்னேன்,
நில்லு. Wait wait.
சரி க்யூட்டாக இருக்கணும், இதுக்கு சிரிக்காமலே இருக்கணும். காமி சாய்
இங்க பாரு, குளிர்னா போத்திக்கலாம், பெருசா இருக்குது.
வேணாம்.
எப்போ பார்த்தாலும் பிங்க் கலர் வேணும், பிங்க் கலர் வேணும், பிங்க் கலர் வேணும்.
இது கரெக்டாக இருக்கும் தானே?
ம்
ஆ ம் கரெக்டாக இருக்கும். லைட்டாக மட்டும் மடிச்சு விட்டா. ஆ, அது சீலை உருவின மாதிரி.
Three nine five double six.
Okay friends, நம்ம சென்னை சில்கில் போயிட்டு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம வேற எந்த கடைக்கும் போகல, ஒரே கடை தான் இந்த தடவை. சண்டே வேற பயங்கர கூட்டமா இருக்கும், அதனால ஒரே கடையில போயிட்டு ரொம்பலாம் இல்லை, இந்த கலர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணி போனனால அதுல ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ் பார்த்தா அதுல ஒண்ணு பெஸ்டா நமக்கு பாப்பாக்கு எடுத்துட்டு, நீங்களே பார்த்துருப்பீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தோன்னு. அதுல அக்கா நீங்க இதை எடுத்திருக்கலாம்னு சொல்லி இருப்பு சொல்லுவீங்களா? அந்த மாதிரி ஏதாவது ட்ரெஸ் இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்பாக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் வச்சு பார்த்தா அதெல்லாம் நல்லா இருக்கா, அதுல எது நல்லா இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாப்பாக்கு கேக்கு கட் பண்ணி செலிப்ரேஷன் பண்ணிட்டு கோயிலுக்கு போகணும். அங்க கொஞ்சம் பிளான் எல்லாம் இருக்கு. சாய்ஸ்ரீக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் இருக்கு, என்னன்னே தெரியாத ஒரு சர்ப்ரைஸ். அவங்க அப்பா சர்ப்ரைஸ் ஒண்ணு வச்சிருக்காரு, நான் சர்ப்ரைஸ் எது என்னங்கிறது சாய்ஸ்ரீக்கு தெரியாது. என்னவா இருக்கும்?
பொம்மை.
பொம்மையா? சரி, அப்படியே நினைச்சுக்கோ. அதையும் விட ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு. அதை பார்த்தானா அவ்வளோதான், அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிரும். அந்த அளவு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிக்கிறோம். நாளைக்கு பிறந்த நாள் சர்ப்ரைஸோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல லவ் வித் Rubi style சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.
கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. புது புது வீடியோல அடுத்தடுத்து சந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். பாய்.
பாய்.